முதலாம் உலக யுத்தம் முடிந்த பின்னர் இந்தியாவுக்கு சாதகமாக நடந்து கொள்வதாக இங்கிலாந்து இந்தியாவுக்கு கொடுத்துள்ள வாக்குறுதி என்னவாயிற்று? இந்தியாவின் உதவியை ஏற்றுக்கொண்டு அதை கொண்டு தனது எதிரியான ஜெர்மனியை தோற்கடித்தும் யுத்தத்தில் தனக்கு ஜாதகமாயிருந்து போராடிய இந்தியாவுக்கு பிரிட்டன் என்ன பிரயோஜனத்தை செய்தது? அதைத்தான் சொல்லவும் நாவளவில்லை, நினைக்கவும் நெஞ்சு கொதிக்கிறது, வெளியிடவும் உதடுகள் துடிக்கின்றன. இந்தியாவிற்கு பிரிட்டன் அளித்த அந்த பரிசுதான் பஞ்சாப் படுகொலை. பிரிட்டனின் கண்மூடித்தனமான செயலாகிய பஞ்சாப் படுகொலை தினத்தைத்தான் நாம் தேசிய தினங்களில் ஒன்றாக மானவெக்கமில்லாமல் ஒருபுறம் பிரிட்டிஷ்காரர்களுடன் கூடி குழாவிக் கொண்டும் மறுபுறத்தில் அவர்கள் செய்த செயலுக்கு கண்டனம் தெரிவித்து கொண்டாடுகிறோம். கூடி குழாவுவது ஒரு புறம், கண்டனம் தெரிவிப்பது மற்றொரு புறம். பஞ்சாப் படுகொலையை நினைக்கிற போது நெஞ்சு கொதிக்கும். கர்ப்பிணிகளான பெண்களின் வயிற்றிலிருந்த சிசுக்களை கூட விடாது சின்னாவண்ணம் செய்து சிசுக்கள் என்றும் பெண்கள் என்றும் வயோதிகர்கள் என்றும் நிரபராதிகள் என்றும் பாராது எல்லோருடைய ரத்தத்தையும் தெருக்களில் பிரவாகம் எடுத்தோம்படி செய்த அந்த அக்கிரமத்தை வீரமுள்ள இந்தியன் எவனும் தன்னுடைய மரண பரியந்தியம் மறக்கவே முடியாது. திலகர் பிரிட்டன் அளித்த கோரமான இந்த பரிசை பார்த்தார், உள்ளம் கொதித்தார். தாம் யுத்தம் ஆரம்பித்த காலத்தில் பிரிட்டனை மோசம் போகக்கூடாது என்று மக்களுக்கு விடுத்த எச்சரிக்கையை அலட்சியம் செய்துவிட்டு காங்கிரஸ் தலைவர்கள் அறிவீனமாக நடந்து கொண்டு ஆங்கிலேயனுக்கு உதவி செய்ததையும் அதனால் தேசத்துக்கு ஏற்பட்ட கொடிய தண்டனையும் நினைத்து நினைத்து மனம் புண்ணாகி நொந்தார். இந்த கவலையே பாலகங்காதர திலகரை இந்த உலகத்திலிருந்து கொண்டு சென்றது. தமது விருத்தாப்பியமான வயதில் பிரிட்டன் இந்திய மக்களிடமிருந்து யுத்தத்தின் போது உதவியை பெற்றுக்கொண்டு யுத்த முடிவில் கற்பனையிலும் காண முடியாத அளவு துரோகம் செய்ததையும் நினைத்து அதே கவலையால் உடலில் உள்ள ரத்தம் உறைந்து போய் 1920ஆம் ஆண்டில் உயிர் நீத்தார் திலகர். அவருடைய ஆவி இன்று மேலே நின்று தனது நாட்டினர்கள் என்ன செய்கிறார்கள், தன் பேரில் வஞ்சம் தீர்த்து கொண்ட ஆங்கிலேயர்களுடன் தன்னுடைய நாட்டு மக்களும் தலைவர்களும் இன்றைய நிலையில் எவ்விதம் நடந்து கொண்டு வருகின்றனர் என்பதை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார். இவ்வாறு பிரிட்டிஷ் அரசாங்கம் பஞ்சாப் படுகொலையை நிகழ்த்திய கொடூரம் பற்றி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 29/6/1949ஆம் ஆண்டு மதுரையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறார். காரணம், முதலாம் உலகப்போர் நடந்த காலகட்டத்தில் இந்திய சிப்பாய்களையும் British government இராணுவத்தில் பயன்படுத்தியிருக்கிறது.
அதற்கு பிரதிபலனாக இந்திய சுதந்திரம் பற்றி ஒரு சாதகமான சூழல் உலகப் போர் முடிந்தவுடன் அறிவிக்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்த அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கம், அந்த வார்த்தையிலிருந்து பின்வாங்கியது. அது மட்டுமல்லாமல் மேலும் சுதந்திரத்துக்கு போராடிய மக்கள் மீது துப்பாக்கி தாக்குதல்கள் நடத்தியது. அதில் முக்கியமானது அந்த பஞ்சாப் படுகொலை. அதைத்தான் வேதனையுடன் அவர் வெளியிட்டிருக்கிறார், பேசியிருக்கிறார். அதே ஒன்று இந்த படுகொலையை நினைத்து திலகரும் மிகவும் துன்புற்றிருந்தார், கவலையுற்றிருந்தார். Angileyargal துரோகம் செய்து விட்டார்கள் என்று மனமுற்றே இறந்து விட்டார் என்றதை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கிறார்.